விற்படை வீரர்கள் கீழிருந்தே அம்புகளை செலுத்திக் கொண்டு மேலேறுங்கள். வேகமே நமக்கு துணை. அனைத்து வீரர்களையும் அவர்களால் வீழ்த்த இயலாது. ஒரு நாழிகையில் நாம் மலையின் மடிப்பை சென்றடையலாம் என்று கூறிவிட்டு படையின் இரு முன்னணி வீரர்களான மாடலனையும் பேயனையும் அழைத்தான். இருவரும் இரட்டை சகோதரர்கள். பகைவரின் படைகளை உருவத்தாலும் ஆற்றலாலும் சிதறடிப்பவர்கள். ஏழடிக்கு மேல் உயரத்தையும் யானையைப் போன்ற உடல் பருமனையும் உடையவர்கள். ஆதவனையும் மகீரனையும் போன்று உடலெங்கும் கவசங்கள் தரித்தவர்கள். நீங்கள் இருவரும் மரக்கிளைகளை சுமந்தவாறு செல்லுங்கள். மலையின் முகடை அடைந்துவிட்டால் அதற்கு மேல் இருப்பது சமவெளியே. தூரத்தை குறுகிய நேரத்தில் கடக்க வேண்டும். நேரத்தை நமது வேகத்தால் விஞ்ச வேண்டும் என்றான். முன்னே சென்ற சேரப்படை மலையின் முக்கால் பாகத்தை அடைந்தபோது மீண்டும் ஆள்காட்டி பறவை கத்தும் ஓசை கேட்டது. ஓசை வந்ததும் மலையின் உச்சியிலிருந்த பறம்பு வீரர்கள் மீண்டும் நெருப்பம்புகளை எய்ய சரிவின் இரு ஓரங்களிலும் அம்புகள் விழுந்து எரிய துவங்கியது. பறம்பினர் புதிய குழிகளை பற்ற வைக்கப் போகின்றனர் என்று ஆதவனுக்கு புரிந்தது. முன்னேறுங்கள் என்று ஆதவன் கத்த ஐநூறு வீரர்கள் வெகு வேகமாக மேலேறினர். இறந்து கிடந்த சேர வீரர்களின் உடல்கள் தடையாய் இருக்க சிலர் தடுமாறினர். சிலர் உடல்களின் மேலேறி ஓடினர். சரிவில் ஏற்கனவே ஏறிக் கொண்டிருந்த வாட்படை வீரர்களும் நிகழப்போவதை உணர்ந்து வேகத்தை கூட்டி மலையின் மடிப்பை அடைய முயற்சித்தனர். சரிவின் மேலேறிய விற்படை வீரர்கள் மலை உச்சியில் நெருப்பு வெளிச்சம் தெரிந்த இடத்தை நோக்கி அம்பெய்தனர். அடிவாரத்திலிருந்த விற்படை வீரர்கள் அம்புகளை மலை உச்சியை நோக்கி எய்து கொண்டே மேலேறினர். குழிகளை பற்ற வைக்க இரண்டாவது நெருப்பு அம்புகளை ஏற்படுத்திய பறம்பு வீரர்கள் மலை உச்சிக்கு ஏராளமான அம்புகள் வரத் துவங்கியதும் தடுமாறினார்கள். பின்னடைந்தார்கள்.